வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் விடுத்திருக்கக்கூடிய காசாவில் பதினாறாயிரத்தி ஐநூறு ஐநூறு நோயாளிகள் இன்னும் வெளிநாடுகளில் மிக முக்கியமான தீவிர சிகிச்சைகள் தேவைப்படுகிற நிலையில இருப்பதாக குறித்த அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் குறிப்பாக ஐரோப்பிய கால்பந்து போட்டிகள்ல இஸ்ரேல் பங்கெடுப்பதை இடைநிறுத்துவதற்கு அயர்லாந்து தயாராகி இருக்கிறது மர்வான் பர்கௌத்தி அவர்கள் சிறையில் இருந்து போட்டியிட்டால் கூட அவருக்கு தான் எங்களுடைய வாக்குகள் என்று சொல்லி எண்பது சதவீதத்திற்கு மேற்பட்ட சகோதரர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி மர்வான் மருவான் பார்க்க ஊத்தி அவங்கள அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு ராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கிறது யுத்த நிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு இருபத்தி ஒன்பதாவது நாளை நாம் கடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் என்ன நடக்கிறது பாலஸ்தீனத்தில் என்ன நடக்கிறது பாலஸ்தீனத்தை ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலே என்கிற செய்திகளை தான் பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக பாலஸ்தீனத்தில் இன்றைக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது மூன்று அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ந்து இருநூறு தடவைகளுக்கு மேலாக இந்த இருபத்தி ஒன்பது நாட்களுக்குள்ளாக யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சூழலில் டபிள்யூஹெச்ஓ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இன்றைக்கு ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில் பதினாறாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் இன்னும் வெளிநாடுகளில் மிக முக்கியமான தீவிர சிகிச்சைகள் தேவைப்படுகிற நிலையில இருப்பதாக குறித்த அறிவிப்புல தெரிவிக்கப்பட்டிருப்பது தேவையான மருத்துவ பொருட்கள் மருத்துவ பணியாளர்கள் என்று அத்தனை பேரையும் நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம் ஆனால் எங்களுக்கு உள்ளே நுழைவதற்கான அனுமதி மறுக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இன்றைக்கு ரஃபா உள்ளிட்ட

அப்பாவி சாதாரண மக்கள் வரைக்கும் புரிந்து கொண்டு விட்டார்கள் இதனால சர்வதேச மட்டத்தில் இஸ்ரேல் என்கிற நாட்டின் மீதான எதிர்ப்பை தாண்டி அவர்களுடைய ஒவ்வொரு குழுக்கள் மீதான எதிர்ப்பலைகளும் மிக வீரியமாகவே முன்னெடுக்கப்பட்டு வருகிறது அந்த அடிப்படையில் கால்பந்து மேட்ச் பல நாடுகளிலும் நடக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஃபுட்பால் போட்டிகளில் இருந்து இஸ்ரேலிய ஃபுட்பால் டீமை மொத்தமாக ஒதுக்குவதற்கு அயர்லாந்து முடிவெடுத்திருக்கிறது அதற்கு தயாராக இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது குறிப்பாக ஐரோப்பிய கால்பந்து போட்டிகளில் இஸ்ரேல் பங்கெடுப்பதை இடைநிறுத்துவதற்கு அயர்லாந்து தயாராகி இருக்கிறது யுஎஃப்ஏயினுடைய தீர்மானத்திற்கு அயர்லாந்து கால்பந்து சங்கம் ஒப்புக்கொண்டிருக்கிறது என்ற செய்திகள் வெளியாகி இருக்கிறது அலமது எல்லா எல்லாத்திலும் எல்லோரும் எதிர்ப்பை முடிவுக்கு வரவில்லை அவர்கள் எதிர்ப்புகளை சர்வதேச சர்வதேச நாடுகள் செய்திகள் வெளியாகி சூழலில் எடுக்கப்பட்டிருக்கிறது ஆஃப்டர் நிலை என்ன என்ன வெஸ்ட் பேங்க் மக்கள் என்பதுதான் இந்த கருத்து மிக முக்கியமான நோக்கமாக

கருத்து கணிப்புல ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்பட்டால் மஹமூது அப்பாஸுக்கு வாக்களிப்பீர்களா அதாவது இப்ப பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளராக இருக்கிற மஹமூது அப்பாஸ் என்பவருக்கு வாக்களிப்பீங்களா இருக்கக்கூடிய விடுதலை அத்தனை அவர்களுக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களா என்கிற கேள்வி முன்வைக்கப்பட்ட நேரத்தில் அப்பாசுக்கு பதிமூன்று சதவீத பேர் மாத்திரம்தான் நாங்கள் வாக்களிப்போம் என்று சொல்லி இருக்கிறார்கள் சிறையில் இருந்து போட்டியிட்டால் கூட அவருக்கு தான் எங்களுடைய

இஸ்ரேலி தேசிய பாதுகாப்பு அமைச்சராக செயல்படுகிற ராணுவத்திற்கு செயல்படுகிற இயால் ஜமீர் ஆகிய நான்கு பேரோடு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கு எதிராக கைது வாரண்ட்டுகளை பிறப்பித்திருக்கிறார்கள் இவங்களை யார் ஸ்தம்புக்குள்ள டேக்கிக்குள்ள நுழைஞ்சாலும் டேர்க்கினுடைய வான்பரப்பை பயன்படுத்தினாலும் என்ன பண்ணினாலும் அவர்களை துருக்கிய காவல்துறை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் அற்புதமான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது ஆக்கிரமிப்பினுடைய அதாவது இஸ்ரேலுடைய தலைவர்கள் தளபதிகள் அத்தனை பேருக்கும் இதே போன்று சர்வதேச நாடுகள் எல்லோரும் அந்தந்த நாட்டிலும் அரஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு விடுத்திருக்கிறார்கள்

கொடுக்கக்கூடியதாக இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம பார்க்குற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய சைக்கிள் ஓட்ட அணி அவர்களுக்கான ஸ்பான்சர்ஷிப்பை கனடாவினுடைய ஸ்பான்சர் வழங்கிய விவசாய உற்பத்திகளுக்கான நிறுவனம் இடைநிறுத்துவதாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறது இஸ்ரேலுடைய பிரீமியர் டெக் சைக்கிள் ஓட்டுதல் குழுவினுடைய முக்கியமான ஸ்பான்சராக கனடாவைச் சேர்ந்த விவசாய தயாரிப்பு நிறுவனமாக இருக்கக்கூடிய பிரீமியர் டெக் என்கிற நிறுவனம் தான் முழுவதுமாக செயல்படுகிறது இந்த பிரீமியர் டெக் நிறுவனம் இஸ்ரேல் செய்த இன அழிப்பு காரணமாக இனிமேல் இஸ்ரேலுடைய சைக்கிள் ஓட்ட பந்தய அணிக்கான எங்களுடைய எந்த விதமான ஸ்பான்சர்ஷிப்பையும் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று இடைநிறுத்தி இருக்கிறார்கள் மொத்தத்தில் ஃபுட்பாலுக்கான ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் போகுது இந்த விளையாட்டுக்கான ஸ்பான்சர்ஷிப் இல்லாமல் போகுதுன்னா வேற யாராவது காசு கொடுப்பான் என்று நம்ம புரியக்கூடாது ஒரு நிறுவனம் இந்த மாதிரி ஒரு நிலை எடுக்கிறாங்கன்னா அந்த நாட்டுக்குள்ள இஸ்ரேலுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குன்ற அர்த்தம் அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான டேர்னிங் பாயிண்டாக இருக்கிறது எனவே இஸ்ரேல் என்றால் யார் அவங்க செய்த குற்றம் என்ன என்பது யுத்தம் முடிந்தாலும் அற்புதமாக எல்லா மக்களும் புரிந்து கொள்கிறார்கள் என்கிற நிலையில்

அடுத்தடுத்து என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் தொடர்பான மிக அன்னியோன்னியமான நிலைப்பாடுகளை பல நாடுகளும் எடுத்துக் கொண்டிருக்கிறது பாலஸ்தீனத்திற்கான விடிவுக்கான ஒரு பாய்ச்சலாக இதையெல்லாம் நாம் பார்க்க முடியும் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தின் அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிறார் என்று சொல்லி ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்குதாக குணத்தும் நாசிலாவை ஓதுவதோடு பாலஸ்தீன மக்களுக்கான ஜனநாயக ரீதியாகவும் தொடர்ந்தும் குரல் எழுப்புமாக வாஹ் ரம்பிள் ஆஹ்